தமிழ்நாடு வருவாய்த்துறையினர் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் வெண்ணிலா தலைமையில் காத்திருப்பு போராட்டம். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மூன்று கட்ட போராட்டங்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் கடந்த பதிமூன்றாம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது கட்ட போராட்டமான அனைத்து பணிகளையும் புறக்கணித்து காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் உள்ள முன்னூத்தி பதினைந்துக்கும் மேற்பட்ட வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் தொண்ணூத்தி நான்கு வருவாய் அலுவலகங்களிலும் முப்பத்தி எட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக பதினான்காயிரத்திற்கும் மேற்பட்ட அலுவலர்கள் கலந்து கொண்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பாக தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் வெண்ணிலா தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அலுவலர்கள் பத்து அம்ச கோரிக்கைகளான பட்டதாரி அல்லாத அலுவலர்களின் பணியிறக்க பாதுகாப்பு அரசாணையை உடனடியாக வெளியிட வேண்டும் எனவும், அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்கிட வேண்டும் என்றும், மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பாக கடந்த பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட தலைநகரங்களில் உண்ணாவிரத போராட்டம் நடந்தது. அதற்கு அடுத்ததாக நேற்று இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்று இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய இரண்டு நாட்களும் அனைத்து வட்டங்களிலும் தமிழ்நாட்டில் இருக்கிற சுமார் முன்னூற்றி பதினைந்து வட்டங்களுக்கும் மேற்பட்ட அலுவலக வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் தொண்ணூற்றி நாலு வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகங்களிலும் முப்பத்தெட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களிலும் வருவாய்த்துறை அலுவலர்கள் அனைவரும் காத்திருப்பு போராட்டம் நேற்றிலிருந்து நடத்தி கொண்டு வருகிறோம். என்ன காரணம் என்றால், மிக முக்கியமான பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக பட்டதாரி பட்டதாரி அல்லாதவர்களுக்கான அரசாணையை உடனடியாக வெளியிட வேண்டும். அனைத்து வட்டாட்சியருக்கும் இருக்கின்ற ஜீப்புகள் வந்து பழுதடைந்த நிலையில் இருப்பதால் அதையெல்லாம் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்குள்ளாக மாற்றி வழங்க வேண்டும். காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். இளநிலை வருவாய் ஆய்வாளர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் என்ற அரசாணை வெளியிடப்பட்டும் விதியில் திருத்தம் செய்து வெளியிடப்படாததால் இன்னும் அதே ஜேஏ அசிஸ்டன்ட் என்று உள்ளதை மாற்றி இளநிலை வருவாய் ஆய்வாளர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் என்று மாற்றி விதி திருத்தம் செய்ய வேண்டும் உட்பட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி, அதே மாதிரி பேரிடர் மேலாண்மை துறையில் இருக்கும் மாவட்டம் முழுவதும் உள்ள தொண்ணூற்றி ஏழு பணியிடங்களை வந்து பணியிடங்களை நீக்கம் செய்ததை உடனடியாக மீள வழங்க வேண்டும். அதே மாதிரி உங்களை தேடி உங்கள் ஊரில் முதல்வர் போன்ற பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என்ற பத்து அம்ச கோரிக்கைகளை உள்ளிட்டு ஏற்கனவே பதிமூணு ரெண்டில் வந்து பிப்ரவரி பதிமூணில் உண்ணாவிரத போராட்டம் நடந்தது. நேற்றிலிருந்து முன்னூற்றி பதினைந்து வட்டங்கள், தொண்ணூற்றி நாலு வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகங்கள் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் கண்காணித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய அரசு, மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் உடனடியாக மாநில நிர்வாகிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக அரசாணையை வெளியிட வேண்டும். இல்லையேல் வருகிற இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்துக்கு செல்வதாக வருவாய்த்துறை அலுவலர்கள் முடிவு செய்துள்ளனர். ஏ மணிகண்டன், மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம்.